ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் உலகமே ஒரு விசேஷத்தை பார்த்துட்டு கிரீன்லாந்து உலகத்திலே பனிக்களால் ஆன ஒரு மிகப்பெரிய ஒரு இதுன்னு சொல்லலாம். ஐரோப்பியாவை ஒட்டின இந்த கிரீன்லாந்து முழுக்க முழுக்க டென்மார்க்கோட கண்ட்ரோல் இருக்குது. இந்த டென்மார்க்கை வந்து பார்த்தோன்னா நம்ம டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஆக்குப்பை பண்ண போகிறத வந்து பண்ணுற மாதிரி ஒரு நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அமெரிக்க அதிபரும் அதை இதே சொல்லிட்டார், அமெரிக்க டொனால்ட் ட்ரம்ப். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி உலகத்தில் இதாக போயிட்டு இதனால் ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இதை கண்டனம் சொன்னாங்க. ஆனால் ட்ரம்ப்புடைய இந்த போக்கு வந்து ஹிட்லர் வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு உலக ஹிட்லர் நடந்து கொண்ட விதம் வந்து இருக்குது. ஏன்னா இப்படியே போயிட்டு இருந்தால் எல்லா நாடுகளும் ஒன்றா சேர்ந்து அமெரிக்காவுக்கு எதிராக போர் செய்யக்கூடிய அளவுக்கு வந்தாலும் அதில் ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு டொனால்ட் ட்ரம்ப்புடைய அந்த ஆணவ போக்கு போயிட்டு இருக்குதா உலக நாடுகள் வந்து கண்டனம் சொல்லிட்டு இருக்கு. இந்தியாவுக்கு வந்து வரிக்கு மேலே வரி போட்டுட்டு இருக்காரு. ஸோ இதை எடுத்து நம்ம ஜி ஒன்றும் கேட்க முடியல. காரணம் என்னென்னா அங்கே அதானிங்களுடைய சில விஷயங்கள் வந்து அங்கே மாட்டியிருக்கு ஃபைலு. ஸோ அதுக்கு பயந்து நம்ம ஜி அவர்கள் வந்து அமைதியாக இருக்கிறாரு. ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. வெளியுறவுத்துறை வந்து அமெரிக்காவும் இந்தியாவுக்கும் இருக்கா இல்லையான்னு தெரியல. அநியாயத்துக்கு வரி போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக சுமூகா சுமூகமாக சுமூகமாக வந்து முடிக்கக்கூடிய அளவுக்கு வந்து நம்ம வெளியுறவுத்துறை கொஞ்சம் தோல்வி அடைஞ்சிருக்குன்னு தான் சொல்லலாம். ஸோ இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயத்தில் இப்போ டொனால்ட் ட்ரம்ப்புடைய பேச்சு வந்து கிரீன்லாந்து ஆக்குபை பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த விதங்கள் வந்து டென்மார்க் வந்து எதிர்த்துட்டு இருக்குது. இதுக்கான காரணங்கள் என்ன, ஐரோப்பிய நாடுகளை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரவும் பார்த்து போயிட்டு இருக்குது. இன்னொன்று சில சீனாவோட சில தலையீடுகளை வந்து முறியடிக்கிறதுக்கான வார்த்தைகளும் சொல்லிட்டு இருக்கு. சீனா ரஷ்யாவுடைய தலையீடை முறியடிக்கிறதுக்கான இதுகளும் இதில் அடங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ கிரீன்லாந்தை டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஆக்குப்பை பண்ணுவது ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது ஒரு சர்வாதிகார போக்கு. இது உலக நாடுகள் வந்து கண்டனம் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் உங்களுடைய இதை இதனால் உலகம் வந்து என்னென்ன பொருளாதார பிரச்சனையை சந்திக்க போகுதுன்னு நம்ம பொறுமையாக வந்து பார்த்து ஆகணும்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெற முத்து முத்துப்பிரகாஷ். பாய் பாய்.